தள்ளப்பட்ட என்னையோ தலைக்கல்லாய் மாற்றினார், மகிமையால் நிரப்பினார், பயன்படுத்தி வருகிறார். தள்ளப்பட்ட என்னையோ தலைக்கல்லாய் மாற்றினார், மகிமையால் நிரப்பினார், பயன்படுத்தி வருகிறார். இயேசுவே என் ஆண்டவர், இயேசுவே என் இரட்சகர், இயேசுவே என் மீட்பர், இயேசுவே என் ராஜா, இயேசுவே என் ஆண்டவர், இயேசுவே என் இரட்சகர், இயேசுவே என் மீட்பர், இயேசுவே என் ராஜா. என் ஆத்மா பாடும், என் இதயம் துதிக்கும், என் உதடுகள் போற்றும் இயேசு நல்லவர். என் ஆத்மா பாடும், என் இதயம் துதிக்கும், என் உதடுகள் போற்றும் இயேசு நல்லவர்.
இரண்டாவது பார்க்கிறோம், ஸ்தோத்திரம், உனக்கு உண்டாயிருக்கிறவைகளில் நீ பெற்றுக்கொள்ளாதது எது? What have you allotted that you did not receive? உனக்கு கொடுத்தவைகளில் நீ பெற்றுக்கொள்ளாதது எது? கடந்த பொங்கல் நாட்களில் பொங்கல் பரிசாக ஆயிரம் ரூபாய் தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து கொடுக்கப்படும் என்று சொல்லி அறிவிப்பு வந்தது. யாராவது அதை வாங்க மிஸ் பண்ணி விட்டீர்களா? எல்லாருமே ஸ்தோத்திர டோக்கன் வாங்கி அந்தந்த கால நேரத்தில் சரியா போய் என்ன செய்யுங்க, வாங்குனீங்க. உங்களுக்கு கொடுக்கப்படும் என்ற இந்த பட்டுவாடா செய்யப்படும் என்ற அறிவிப்பின்படி எனக்கு கிடைக்கும் என்று சொல்லி நீங்க போய் கூட்டத்தின் நடுவில் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்க அதை பெற்றுக்கொண்டீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் உங்களுக்கு தருவேன் என்றல்ல, தந்து விட்டேன் என்று ஆயிரம் ஆயிரமான வாக்கு தத்தங்களை நமக்கு தந்திருக்கிறார். Through his word, God has given so many blessings. We must receive it. Some people do not receive what has been promised to them by God. தேவனால் கொடுக்கப்பட்ட ஆசீர்வா வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதத்தை அநேகர் பெறாமல் இருக்கின்றோம்.
வசனத்தை பாருங்க. உனக்கு உண்டாயிருக்கிறவைகளில் நீ பெற்றுக்கொள்ளாதது உனக்கு சாங்ஷனாப்பட்டது, உனக்கு கொடுக்கப்பட்டது. உனக்கு உண்டானவைகளில் பெற்றுக்கொள்ளாதது எது? வேதத்தில் வாசிக்கிறோம். எபிரேயருக்கு நிருபம் ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனம் வாசிங்க. எபிரேயர் ஆறு பதினொன்று.
நீங்கள் அசதியாயிராமல்
நீங்கள் அசதியாயிராமல்
வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை
வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும்
விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்தரித்துக் கொள்கிறவர்களை பின்பற்றுகிறவர்களாயிருங்கள்.
சுதந்தரித்துக் கொள்ளுகிறவர்களை பின்பற்றுகிறவர்களாக வேண்டும். அல்லேலூயா. வசனத்திலே வாசிக்கிறோம், வாக்குத்தத்தமான ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ள எப்படி இருக்கக்கூடாது?
அசதியா
முதல்ல என்ன, அசதியாயிராமல். Many believers, many people are ஸ்தோத்திரம் ஸ்லோத்ஃபுல். அதாவது தேவனுடைய வாக்குத்தத்தமான ஆசீர்வாதத்தை சுதந்தரிக்க அசதியாயிருக்கிறார்கள். யோசுவாவின் புஸ்தகத்திலே பதினெட்டாம் அதிகாரத்திலே யோசுவாவுக்கு ஆண்டவர் யோசுவா மூலமாய் ஜனங்களுக்கு சொல்லுகிறார், தேசம் உங்கள் வசமாகி விட்டது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
வசனத்தை எட்டு மூணுல வாசிக்கும் போது, how long are you slack to go to possess the land which the Lord God which God has given you? உங்களுக்கு கொடுத்த தேசத்தை போய் சுதந்தரிக்க எந்த மட்டும்
சுதந்திரத்துக் கொள்ள அசதியாய் இருப்பீர்கள்.
அந்த இடத்துல என்னமோ ஆண்டவர் வார்த்தைகள் தான் அங்க அந்த வார்த்தை சொல்லும் போது கானானியர்கள் தேசத்தில் குடியிருக்கிறாங்க. ஆனா நான் உங்களுக்கு கொடுத்து விட்டேன். I have granted it to you. I has given I have given it to you. உங்களுக்கு அதை கொடுத்து விட்டேன். Go and possess. That is the policy God given. தேவன் கொடுத்த திட்டம். உங்கள் வசமாயிற்று, உங்களுக்கு கொடுத்து விட்டேன். I have granted it. Go and possess them. போய் என்ன செய்யுங்க?
சுதந்தரித்துக் கொள்
சுதந்தரிங்க. விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும்.
பொறுமையினாலும்.
Through faith by long suffering, patience, நீடிய பொறுமையினாலும் சுதந்தரிக்க வேண்டும். ஸ்தோத்திரம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆபிரகாமுக்கு ஆண்டவர் எழுபத்தி ஐந்தாவது வயதிலே உனக்கு உன் பிள்ளையை ஆசீர்வதிப்பேன், அப்படி தருவேன் இப்படி தருவேன் சொல்லி வாக்கு பண்ணார்.
ஆனா நூறாவது வயதுல தான் ஈசாக்கு அவனுக்கு பிறந்தான். ஒரு எண்பத்தாறு வயது எண்பத்தேழு வயதுல ரொம்ப காத்திருந்தது போல் எண்ணி சாராள் அவசரப்பட்டு ஸ்தோத்திரம் எப்படியாவது நம்முடைய குடும்பத்துக்கு பிள்ளை வேணும் என்று சொல்லி ஆகாரை மனைவி ஸ்தோத்திரம் கொடுத்தாள். பதினோரு பனி பன்னிரெண்டு வருஷம் கழித்து, அதாவது மிடில் வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு மிடில் சே ஆண்டவர் எழுபத்தைந்தாவது வயதுல வாக்கு பண்ணாரு. நூறாவது வயதுல குழந்தையை ஈசாக்கு கொடுத்தாரு. இதுக்கு இடையில ஆண்டவர் மௌனமா இருக்கல, அடிக்கடி வந்து சொன்னாரு. தொண்ணூத்தி ஒன்பதாவது வயதுல வந்து சொன்ன வருஷத்துல வந்து சொன்னாரு, இனி உன் பேர் ஆபிரகாம் அல்ல ஆபிரகாம், சாராய் அல்ல சாராள், பேரெல்லாம் மாத்திட்டு உன் குலத்துல ராஜாக்கள் தோன்றுவாங்க இப்படிலாம் சொன்னாரு. இடையிடையே வந்து கொடுத்த வாக்குத்தத்தத்தை ரிமைண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தார். ஏன்னா அவர் நம்பி நம்பிக்கை நினைச்சக்கூடாது, போயிடக்கூடாது, விசுவாசம் போயிடக்கூடாது என்பதற்கு அடிக்கடி ஞாபகப்படுத்தினார். ஆபிரகாம் மைண்ட்ல அது ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. அந்த இடத்துல அவசரப்பட்டது ஆபிரகாம் அல்ல, யாரு? சாரா. பொதுவாக ஆண்களை விட பெண்கள் தான் எல்லா விஷயத்திலும் அவசரப்படுகிறார்கள். வேதத்தில் பார்க்கிற ஏதேன் தோட்டத்தில் அது என்ன செய்ச்சு, நடந்துச்சு. அதுக்காக நான் இது சொல்ல வரல, அங்க அங்க நடந்த விஷயத்தை சொல்றேன். அந்த அம்மா அம்மா சாராள் ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்துக்காக காத்திராதபடினால அவருடைய குடும்பத்திலும் ஸ்தோத்திர முழு உலகத்திலும் ஸ்தோத்திர பல பிரச்சனைக்கு காரணமான ஒரு சந்ததி உருவாக அவள் ஒரு ஏதுகரணமாய் இருந்து விட்டாள். அது ஆபிரகாமை ஆபிரகாம் பொறுமையாத்தான் இருந்தான். அந்த இடத்துல ஸ்தோத்திரம் சாராளுடைய ஃபோர்ஸ் நிமித்தம் அந்நாட்கள் இதெல்லாம் சகஜ நடக்கிற விஷயங்கள். சோ அது அவளுக்கு தவறாய் தெரியவில்லை. அந்த இடத்துல she did not believe in God's promises. ஆகினால எப்படியாவது குறுக்கு வழியில் அவள் சென்று ஆசீர்வாதத்தை தேட விரும்பினாள். சோ இதனால அவளும் பாதிக்கப்பட்டாள், உலகமும் என்ன செய்யப்பட்டது, என்ன செய்யப்பட்டு சொல்லுங்க, பாதிக்கப்பட்டது. தேவன் சொன்னதை செய்ய வல்லவர். தேவன் பைபிள்ல எத்தனை வாக்குத்தத்தம் என்றல்ல, வாக்கு பண்ணினவர் உண்மையுள்ளவர், வாக்கு பண்ணினதை நிறைவேற்றவர் வல்லவராய் இருக்கிறார். வேதத்தில் வாசிக்கிறோம், ஆண்டவர் யோசேப்பை தவ எல்லாருக்கும் முன்னிலையில் உயர்த்துவேன். அப்பா அம்மா பன்னிரெண்டு அந்த இது சின்ன வயதுல ஒரு ஏழு பத்து பன்னிரெண்டு வயதுல இருக்கும்போதே இந்த சொப்பனம் கிடைத்தது. அப்ப எல்லாம் சொ நீ எங்களை ஆள போறாயோ? சகோதரர்லாம் கேட்டாங்க, எப்படி எங்களை ஆள போகிறாய்? It is God's given, கொடுத்த ஒரு தீர்க்கதரிசன வார்த்தை. ஆனா அது எப்போ முப்பதாவது வயதுல தான் என்ன செய்ச்சு, நிறைவேறிச்சு.
யோசேப்பு சாராளை போல ஆத்திரப்படவில்லை, அவசரப்படவில்லை, விசுவாசத்திலே தரித்திருந்தார். அது நடந்துச்சா? நடந்துச்சு. பதினேழாவது வயதில் ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கும் எகிப்துக்கு சென்றார். எகிப்துக்கு சென்று போத்திபார் வீட்டில் ஒரு பத்து பதினோரு வருஷம் சேவை செய்தார். அவனை ஜெயில தூக்கி போட்டாங்க. பதினேழு பத்தொன்பது பதி ஸ்தோத்திரம், ரெண்டு வருஷம் ஜெய மற்றொரு ஜெயில், ரெண்டு ஜெயிலில் கிடந்தான். கிட்ட முப்பதாவது வயதில் தான் அவன் கவர்னராய் மாறுறான். சோ தேவன் சொன்னதை செய்ய வல்லவர். God is able to to do what he has promised. என்ன சொன்னாரோ அதை செய்வதற்கு அவர் வல்லவர். நமக்கு கிறிஸ்துவின் மூலம் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற எல்லா வாக்குத்தத்தமான ஆசீர்வாதத்தை சுதந்தரிக்க you are eligible. But through faith, through patience, you must inherit the blessings of the promises of God. இதுல நிறைய பேர் அசதியா இருக்கணும். அது எப்படி, how can we claim it? சொன்ன வாக்குத்தத்தத்தை ஜெபத்தில் சொல்லி சொல்லி ஆண்டவரே இதை செய்யும் என்று விசுவாசித்து செய்ய போகிறீர் என்று சொல்லி நாம ஆண்டவரை ஸ்தோத்தரித்தால் கண்டிப்பாக அதை நமக்கு தருவார். பை ஃபெய்த், விசுவாசத்தினாலும் பொறுமையினாலும் ஜெபத்தினாலும் we can we can we shall, we can receive the blessings of the promises of God. வேதத்துல பாருங்க, ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொன்னாரு, நீ தேசத்தின் குறுக்கும் நெடுக்கும், அதாவது குறுக்கையும் அந்த இடத்துல சொல்லும் போது ஆண்டவர் arise and walk through the land in the length of it and in the breadth of it, for I will give it unto you. நாமளா இருந்தாச்சுன்னா இது யாருடைய பூமி என்று பய பயப்படும். ஆபிரகாம் சொன்னபடியே அவன் சஞ்சரித்தான். அவனுடைய கால் எங்கெங்கெல்லாம் நடந்துச்சோ அதெல்லாம் அவனுடைய சந்ததிக்கு ஆண்டவர் சுதந்திரமாய் கொடுத்தார். அவருடைய கீழ்ப்படியாமையினாலே தேசத்தை இழந்தாலும் அதே இடத்தை ஆண்டவர் வேற யாருக்கு விட்டு கொடுக்கல. ஆபிரகாம் கால் மிதித்த இடத்தை விட்டு அவர்கள் ஏழு எழுபதுல துரத்தப்பட்டாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல திரும்ப அவர்கள் வசத்தில் வந்தது.
ஆமென்.
இன்றைக்கு அதில் வேரூன்றி நிற்கிறார்கள். இன்றைக்கு அந்த சின்ன இடத்தை விட்டு அவர்களை துரத்த எத்தனையோ ராஜ்யங்கள் எதிர்த்தாலும் அது முடியாது. வரக்கூடிய காலங்களில் நிறைய யுத்தங்கள் நடக்கலாம். ஆனாலும் கர்த்தர் வாக்கு பண்ணின ஆபிரகாம் கால் மிதித்த இடத்தை அவன் சந்ததிக்கு ஆண்டவர் சுதந்திரமாய் கொடுத்திருக்கிறார்.
ஆமென்.
கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ரெண்டு கொரிந்தியர் ஒன்று இருபது சொல், all the promises of God in Jesus are yes and in him amen. கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்துவுக்குள் ஆமென்றும் ஆம், எஸ் அண்ட் ஆம், அப்படியே நடக்க கடவது என்று உறுதி பண்ணப்பட்டதாய் இருக்கிறது.
வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆமென், அவருக்குள் ஆமென்
In him they are truthful. ஆகையினால ஒருவர் சொல்லுகிறார், no matter how many promises God has made, but they are yes in Christ. So through him the ஆமென் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினால சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தில் சொல்லப்பட்ட சின்ன நிபந்தனைகளை கவனித்து அதை ஃபாலோ பண்ணியாச்சுன்னா ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆசீர்வாதம் நமக்கு உரியது. அன்பின் கர்த்தாவே, இந்த நாளுக்காக துதிக்கிறோம். இந்த கொடுக்கப்பட்ட இந்த வார்த்தைகள் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. இந்த வாரத்தின் நாட்கள் ஆசீர்வாதமாக இருப்பதாக. ஆண்டவருடைய கிருபை யாவரோடு இருப்பதாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே.